அழைக்கக்கூடிய தருணம். கொங்கு மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களை நம் கரங்களை தட்டி வருக வருக என்று வரவேற்போம். உங்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். அவர்களும் இப்போது கௌரவிக்கக்கூடிய நேரம். பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்க இருக்கிறார்கள். அழைப்பது திரு ஈஸ்வரன் ஐயா அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறார். கொங்கு நாட்டு மக்களுக்காக பல விஷயங்களை செய்து வரக்கூடிய அவர்களை நம் கரங்களை தட்டி உற்சாகமாக வரவேற்போம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் அண்ணன் ராஜா கண்ணப்பன் அவர்களே, டத்தோ சுந்தரராஜ் அவர்களே, அண்ணன் ஜிவி மற்றும் G V Selvam, mayor Dato Sri Rajendran, Dato Sri Devamani, Dato Parthiban, Dato Gopalakrishnan, இளம் எம்பி, மேலும் இந்த அரங்கத்தில் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும், நம்முடைய செல்வகுமார் உள்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் என்னை பற்றி ஒரு நிமிடம் சொல்லிவிடுகிறேன். என்றால் அரசியல்வாதிகளை பற்றி இப்போது தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறீர்கள். நான் அரசியல்வாதி இல்லை. நான் அரசியலுக்கு வந்து தொழிலுக்கு போனவன் அல்ல. தொழிலை செய்து கொண்டு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொழிலை செய்து கொண்டு இப்போது அரசியலுக்கு சென்றிருப்பவன். தவிர்க்க முடியாத காரணங்களினால் பை ஆக்சிடென்ட் அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஒரு ட்ரெடிஷ்னல் அரசியல்வாதி இல்லை அப்படின்னு சொல்லி அதிலிருந்து தப்பிச்சுக்க பார்க்கிறேன். நான் ஒரு தனி இயக்கம், நான் எந்த கட்சியிலும் இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு தனி கட்சியை தமிழகத்திலே நடத்துகின்றேன். நம்முடைய கட்சியினுடைய கொள்கை என்று பார்த்தால் தமிழகத்தில் இருக்கிற விவசாயத்தையும் தொழிலையும் பாதுகாக்க வேண்டும், அதுதான் கொள்கை. பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், இவ்வளவுதான் நம்முடைய கொள்கை. தமிழ் மீது பாசம் உண்டு, ஆனால் கொள்கை என்று வேற ஏதாவது நான் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. என்னை பொறுத்தவரை இதற்காகத்தான் கட்சி ஆரம்பித்தேன். அரசியல்வாதிகளால் தொழிலுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது, அதனால் தொழிலுக்காக ஒரு கட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அரசியலுக்கு வந்தவன்.
அதற்கு நிரூபிக்கிற வழியிலே சொன்னால், தம்பி செல்வம் அவர்கள் ரத்தன் டாட்டாவை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னார். ரத்தன் டாட்டா இறந்த பொழுது அரைக்கம்பத்திலே பறந்த கொடி எங்களுடைய கட்சியினுடைய கொடி என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்ப அதிலேயே என்னுடைய கொள்கை என்ன என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். நான் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் பண்றேன். தத்தோ பார்த்திபன் அவர்கள் சொன்னார், டெக்ஸ்டைல்ல ஆரம்பிச்சோம் இங்கே தொழிலை, அப்புறம் மறுபடியும் எல்லாம் நிறைய இப்ப தொழில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா. ஏன்னா டெக்ஸ்டைல் அவ்வளவு மோசமா இருந்தது. கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக அந்த டெக்ஸ்டைல் தொழிலிருந்து வெளியே போனவர்கள் நிறைய பேர். மலேசியாவில் மட்டுமல்ல, இந்தியாவிலும் அதே நிலைமைதான். ஆனால் இப்பொழுது கடந்த ஒரு மூன்று மாதங்களாக மறுபடியும் தொழில் கொஞ்சம் பிக்கப் ஆகுது டெக்ஸ்டைல். காரணம் பங்களாதேஷனுடைய பிரச்சனைகள். எங்களை விட்டு போன பையர்லாம் கூட, பங்களாதேஷுக்கு போனவங்க கூட இப்ப திருப்பி நம்மகிட்ட திருப்பி வர்றாங்க. யூகே பிரைமார்க் பையர்ஸ் எல்லாம் அது மாதிரி பல பையர்ஸ் இப்ப திருப்பி வராங்க. ஆனால் டெக்ஸ்டைல் மறுபடியும் கொஞ்சம் பிக்கப் ஆகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட இன்னும் அவ்வளவு மலேசியில யார்கிட்ட பார்த்தாலும் நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மார்ஜின் இல்லாம நீங்க தொழில் பண்ண தயாரா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது நல்ல மார்ஜின்ல இங்க தொழில் பண்றீங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. நான் வந்து கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்றேன். அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான், சவுத் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்றேன், அப்பேரல். அதே போல ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக சென்னையில் அப்பார்ட்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றேன். நான் பேசிக்கலாக அவர் இன்ஜினியர் அப்படிங்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்றேன். ஸோ அதனால வந்து முழுமையா நான் வந்து இவ்வளவு நேரம் அதை சொல்றதுக்கு காரணம் என்ன அரசியல்வாதி மாதிரி பார்க்காதீங்க. நான் தொழிலில் இருக்கிறவன், இன்னைக்கு பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நினைச்சுக்கணும் நீங்க. ஸோ ஏன்னா அரசியலை பத்தி அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார். ஓ, அங்க மாதிரி தான் இங்கேயும் இருக்குதான்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே அரசியல் தான் இங்கேயும் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அரசியல் உலகம் பூரா இப்படிதான், அமெரிக்காவிலையும் அப்படிதான் இருக்கும், எல்லா நாட்டிலையும் இது வந்து அப்படிதான் இருக்கும். அதனால இப்ப வந்து செல்வகுமார் அவர்களுடைய அந்த முயற்சி என்பது நான் நேற்றே சொன்னது போல தொடர்புகளை ஏற்படுத்துவது. தொழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, பணம் இருந்தா போதாது. தொழில் பண்ணணும் ஆசை இருந்தா போதாது, பயிற்சி எடுத்தா போதாது, தொடர்பு வேண்டும், கான்டாக்ட் கண்டிப்பா வேணும். இல்லாம தொழில் பண்றது ரொம்ப சிரமம். நீங்க தொழில் ஆரம்பிக்கிறப்ப இருந்தாலும் சரி, தொழில் பண்ணும்போதும் சரி, கான்டாக்ட். பிளைட்ல டிராவல் பண்றப்ப பிடிச்ச பையர்லாம் இருக்காங்க. இருபது வருஷத்துக்கு மேல அவங்க கூட நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், யாருன்னே தெரியாது.
பிளைட்ல டிராவல் பண்றப்ப நம்ம என்ன பிசினஸ்ல இருக்கோம், அவங்க என்ன பிசினஸ்ல இருக்காங்க, இப்படி வந்து டிராவலிங்ல பாக்குற ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கிறப்ப இப்ப செல்வகுமார் அவர்கள் இந்த முயற்சியில இப்ப எல்லா நாடுகளோட இருக்கிற அந்த தொழிலதிபர்களையும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். அப்ப தொழிலை பெருக்குவதற்கான அந்த முயற்சி தான் அவருடைய இந்த முயற்சி. அது தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும். என்னை பொறுத்தவரை இன்னைக்கு திருமணமாவது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரன் தேடுவது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால ஊர் ஊருக்கு வந்து இப்ப திருமண தகவல் மையம் வந்துடுச்சு. ஊர் ஊருக்கு மாப்பிள்ளை பொண்ணை செட் பண்ணி விடுறது. ஏன்னா பக்கத்து வீட்டுல பொண்ணு இருந்தா கூட நமக்கு தெரியறது இல்ல, புரோக்கர் வந்து சொல்லிதான் தெரியுது. பக்கத்து வீட்லயே பொண்ணு இருக்கும், ஆனா ஒரு புரோக்கர் வந்து சொல்ல முடியாது, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இன்னைக்கு காலம் இருக்கு. சோ அப்படி வந்து எப்படி திருமண தகவல் மையம் வந்திருக்கோம், அதே மாதிரி இந்த தொழில் செய்யறதுக்கான தகவல் மையமோ அதை போல பெருகணும். சின்ன சின்ன லெவல்ல சின்ன சின்ன லெவல்ல பெருகணும். என்னை பொறுத்தவரை நான் யோசிக்கிறேன், தமிழ்நாட்டுல நம்மெல்லாம் தமிழர்கள் தொழில அந்த சிறு லெவல்ல பெரிய தொழிலதிபர்கள் இருக்கலாம். ஒரு எம்எஸ்எம்இ லெவல்ல தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மலேசியாவுல தமிழர்கள்லாம் தொழில் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்க வந்து முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க. சோ அப்படி வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு நாட்டுக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இது வந்து முயற்சி இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னும் தெரிஞ்சவங்க நிறைய சொல்லலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஐடி ஃபீல்டு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கு. ஏன்னா வந்து மேன் பவர் நிறைய இருக்கு. இன்னைக்கு வருஷம் ரெண்டு லட்சம் பேர் என்ஜினியர்ஸ் வெளியே வர்றாங்க. ரெண்டு லட்சம் பொறியாளர்கள் மொத்த தமிழ்நாட்டுல மட்டும். வேற இந்தியாவில மற்ற மாநிலங்களை விட்டுருங்க, தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டு லட்சம் பொறியாளர்கள் வெளியே வர்றாங்க. அப்ப மேன் பவர் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அதனால வந்து அந்த ஐடி இண்டஸ்ட்ரிக்கு மேன் பவர் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஆனா அதுக்கு வந்து ரொம்ப அப்படி யோசிக்கிறவங்க, மேன் பவர் பத்தி யோசிக்கிறவங்க, செலவு குறைவா லெஸ் எக்ஸ்பென்ஸ்ல நீங்க வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது ஒரு டெஸ்டினேஷன். அடுத்து வந்து நான் வந்து அங்க இருக்கு அப்படின்னு நினைக்கிறது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. நான் ஹோட்டலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தனியா வந்து ஹோட்டல் போடலாம், இல்ல ஒரு பத்து பேர் சேர்ந்து கூட ஒரு பெரிய ஹோட்டல் போடலாம். அப்படியெல்லாம் அங்க தமிழ்நாட்டுல போட்டிருக்காங்க. அதை பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா மருத்துவமனைகள், மருத்துவமனைகளுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கு. ஏன்னா நோய் அதிகமாயிட்டே இருக்கு. நோய் அதிகமாகிறதுனால மருத்துவமனைகளுக்கு நிறைய டிமாண்ட் அங்க இருக்கு. ஏன்னா வந்து அங்க நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, நல்ல கண்டு கண்டிப்பா திறமையான, இங்க இல்லைன்னு சொல்லல நான், அது யாராவது போட்டுக்கு வந்துடக்கூடாது, நான் மலேசியால இல்லைன்னு சொல்றீங்களான்னு. ஸோ எல்லா இடத்துலயும் இருக்காங்க, அங்க அதிகமா இருக்காங்க. ஆனா இந்தியாவினுடைய அந்த நூத்தி நாற்பது கோடியில எவ்வளவு மேன் பவர் வரும்னு பாருங்க. ஆனா வந்து இது மாதிரி அந்த மருத்துவமனை, ஹோட்டல் இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு ஸ்கோப் இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கிற ஒரு ஏரியாவா நான் பார்க்கிறேன். அதனால அந்த தொடர்பு சொன்னாங்க, சீஃப் மினிஸ்டர் தலைமையில ஒரு டெலிகேஷன் கூட்டு வரணும்னு சொன்னாங்க, கண்டிப்பா தேவை அது. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பேக், அதுக்கு முன்னாடியே நினைக்கிறேன், இங்கிருந்து மலேசியாவோட ஹோம் மினிஸ்டர், அப்ப பழைய பழைய மினிஸ்ட்ரியில ஹோம் மினிஸ்டர் இருந்தவரை சென்னைக்கு அழைத்து சென்று அங்க வந்து சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ஒரு நான்கு ஐந்து அமைச்சர்களை, அவர் விரும்பிய அமைச்சர்களை எல்லாம் அன்றைக்கு நான் சந்திக்க வைத்தேன். ஒரு தனி மனிதனே அதை செய்ய முடியுது. நீங்க அபிஷியலா கவர்மெண்ட்ல ஒரு டெலிகேஷன் அப்படின்னு வந்து அங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு சொன்னா நிறைய ஸ்கோப் வந்து நிறைய இருக்கு. சோ அதுக்கான அந்த முயற்சி அப்படிங்கிறது வெகு விரைவில் எடுக்கணும். இன்னைக்கு பேசிட்டு டிலே பண்ணிடக்கூடாது, தாமதப்படுத்தக்கூடாது. உடனடியாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இன்றைக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிற செல்வகுமார் அவர்களுக்கும் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.